காலம் கடந்து போகும். இத்தனை நாள் இல்லை அழைப்பு, இப்பொழுது மட்டும் எங்கிருந்து வந்தது ஈர்ப்பு? சூழ்நிலையை காரணம் காட்ட முடியாது. ஏனென்றால் அலைபேசிகள் ஆட்சி செய்யும் காலம் இது. அன்பு இருந்திருந்தால் எப்பொழுதோ வந்திருக்கும் அழைப்பு. அவள் விட்டு சென்று விட்டாள். அவளை நினைத்து அழுது கொண்டே இருக்க வேண்டுமா? அகம் வலிக்கிறது தான், முகத்திலும் தெரிகிறது தான். மதுப்பழக்கம் இல்லை, மறந்து விடுவேன் கண்டிப்பாக. திரைப்படங்களில் உள்ள திரைவசனங்கள் போலதான் வாழ்க்கையிலும். காதல் தோல்வியை நினைத்து காயம் கொள்ளும் அளவு எனக்கு காலமும் இல்லை, அதற்கானவனும் நான் இல்லை. மனம் காயமாக தான் இருக்கிறது. மருந்து போட அம்மா இருக்கிறாள், மாலை போட எப்படியும் எவளாவது வருவாள். மனப்புண் ஆறிவிடும். கவலை வேண்டாம். தண்ணி அடிக்க மாட்டேன், தாடியும் வளர்த்து தெரிய மாட்டேன், சோகத்தில் மூழ்க மாட்டேன், மூடத்தனமான செயலிலும் மூக்கை நுழைக்க மாட்டேன். கவலை வேண்டாம். மாலை வேளை நாளை காலை வேளையாக மாறிதானே ஆக வேண்டும். மனம் மறந்து போகும், காலம் கடந்து போகும். மகிழ்ச்சி.